Hi viewers, இன்றைக்கி நம்ம துரந்தர் படத்துடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். துரந்தர் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பை ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்துடைய கதை வந்து என்னென்னு வந்து பார்த்தோம்னா, நிறைய உண்மை சம்பவங்கள் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையை வந்து உருவாக்கியிருக்காங்க. உண்மை சம்பவங்கள் ப்ளஸ் வந்து கமர்ஷியல்காண்டி சில எலிமெண்ட்ஸ் வந்து சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த படத்துடைய ஒரு ஒன்லைன் ஸ்டோரி வந்து என்னென்னு வந்து பார்த்தோம்னா, 1990லேருந்து 2010 வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஏகப்பட்ட இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா டெரரிஸ்ட் அட்டாக்ஸ் வந்து நடக்குது. ஒரு ஃப்ளைட்டை வந்து ஹைஜாக் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தாஜ் ஹோட்டலில் நடந்த இன்சிடெண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்லிமெண்ட் அட்டாக்காக இருக்கட்டும், இப்படி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ இந்தியானால் எதுவுமே அதை சமாளிக்க முடியலை. நிறையா விஷயங்களை வந்து இழக்க வேண்டியது வந்து இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்திய கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஸ்பையை வந்து உருவாக்குறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் துரந்தருங்கிற நேமில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானுக்குள்ளே வந்து அனுப்புகிறாங்க ஒரு உளவாளியை. அவர் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாஃபியா கூட இருந்து எப்படி வந்து இந்தியாவில் இப்படிலாம் அட்டாக் பண்ணுறாங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து தகவல் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ரெடி பண்ணுறாங்க. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோ ரன்பீர். ஸோ இங்கேருந்து இந்தியா வந்து ஒரு உளவாளியை அனுப்பி அதுக்கப்புறம் எப்படி இதெல்லாம் தடுத்து நிறுத்தினாங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துடைய ஒரு ஒன்லைன் ஸ்டோரியாக வந்து இருக்குது. ஒரு தரமான கதையை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸ்க்ரீன் ப்ளே வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்தோம்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா 3 மணி நேரம் 15 நிமிஷத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓடுது. ஆனால் அந்த 3 மணி நேரம் 15 நிமிஷமும் நல்ல எங்கேஜிங்காக வந்து இருக்குது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்க்ரீன் ப்ளே வந்து பண்ணியிருக்காங்க. படம் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா போர் அடிக்கவே வந்து இல்லை. 3 மணி நேரம் 15 நிமிஷமே நம்ம உட்காந்து வந்து பார்க்க வந்து வைக்கிது. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிரிப்பிங்கான ஸ்க்ரீன் ப்ளே வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் பக்கா வந்து வேலை பார்த்துருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா இந்த படத்துடைய 90% போர்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் தான் வந்து நடக்குது. பாகிஸ்தான் அப்படியே கண் முன்னாடி வந்து காட்டியிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த படத்தை பார்த்து நம்ம வெளில வரப்போ 3 மணி நேரம் நம்ம பாகிஸ்தானுக்குள்ளே இருந்து வந்துட்ட மாதிரியான ஃபீலை வந்து கொடுக்குது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்தில் பெரும்பாலான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ரியலாக நடந்ததை அப்படியே வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரியல் ஃபுட்டேஜஸே வந்து பார்த்திங்கன்னா படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறையா இடங்களில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரில்லியண்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான மெயின் 3 கேரக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரன்பீராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய் கண்ணாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சய் தட் ஒரு கேமியோ வந்து பண்ணியிருக்காரு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதவன். இவங்க 4 பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ரோலில் வந்து நடிச்சிருக்காங்க. 4 பேருமே வந்து பார்த்திங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் வந்து பின்னி எடுத்திருக்காங்க. அதுவும் மாதவன் கேரக்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதவனான்னு நமக்கு யோசிக்கிற மாதிரி வந்து அவ்வளோ சூப்பரான கெட்டப்பு சூப்பராக வந்து நடிச்சிருக்காரு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா மியூசிக்காக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபி இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டாப் நோச்சில் வந்து இருக்குது. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் வந்து குறை சொல்கிற மாதிரியே வந்து இல்லை. அவ்வளோ சூப்பராக வந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் எந்த ஒரு பில்டப்பும் கிடையாது. இது நம்ம ஊர் படமாக இருந்துச்சுன்னா நேரம் இந்த உளவாளிலாம் போகிறப்ப ஏகப்பட்ட பேக்ரவுண்ட் ஸ்கோராக போட்டிருப்பாங்க. கேஜிஎஃப் சாலார் மாதிரி பிரசாந்த் நீல் படம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பில்டப் டைலாக்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. ரியலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இது கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கான படமா இல்லை இந்த ஸ்பை மூவிலாம் பிடிக்குமே அவங்களுக்கான படமா அப்படிலாம் பார்க்காம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து கட்டாயமே வந்து பார்க்கணும். ஏன்னா இது இந்திய மக்களுக்கான படம்.
ஏன்னா எப்படிலாம் இதுக்கு முன்னால் நடந்துச்சு, யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆனாங்க, இப்படி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா தோலுரிச்சு வந்து காமிச்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு இந்தியனும் இந்த படத்தை வந்து பார்க்கணும். ஒவ்வொரு இந்தியனும் இந்த படத்தை வந்து பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் சம்மந்தப்படுறனால ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி வந்து இருக்கும் அப்படிலாம் வந்து நினைக்க வேணாம். இது கமர்ஷியலாக எல்லாமே வந்து இருக்குது இந்த படத்தில். நார்மலாக எல்லா படத்தையும் எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி இந்த படத்தை வந்து பார்க்கலாம். எங்கேயுமே இந்த படம் உங்களை போர் அடிக்க விடாது. நல்லா எங்கேஜ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து கொண்டு போகும். அவ்வளோ சூப்பரான ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப இந்த துரந்தர் படம் வந்து எப்படி இருக்குன்னு வந்து கேட்டிங்கன்னா, எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு தரமான ரொம்ப தேவையான ஒரு சினிமா இந்த துரந்தர். இந்த படம் எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சி. இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 4. எல்லா விதமான ஆடியன்ஸையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு தரமான ஸ்பை மூவி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த துரந்தர்.